ஹாய், இன்றைக்கி என்னோடய டே ரொம்ப லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜையுமே இன்றைக்கி செய்ய முடியல, லேட்டாக எழுந்திரிச்சதுனால. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் பூஜை பண்ணிக்கலான்னு விட்டாச்சு. கார்டனிங் ஒர்க் அப்படிங்கிற எங்களோட சின்ன தோட்டம் தான் நாம் இன்றைக்கி வேலை பார்க்க போகிறோம். நான் வந்து ரோஸ் செடி வச்சுருக்கேன். அந்த ரோஸ் செடி பார்த்திங்கன்னா எப்போவுமே வளர்ந்ததே இல்லை. நான் மூணாவது டைம் இது வந்து ரோஸ் செடி வாங்கி வைக்கிறேன். மூணு டைமுமே வந்துட்டு எனக்கு டிசப்பாயின்மெண்ட் தான். ஒரு வாட்டி கூட செடி வளரவே இல்லை. I think நான் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணலன்னு நினைக்கிறேன். இனிமேல் ரோஸ் செடியே வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியாச்சு. ரோஸ் செடி இருக்க பாட் ரெண்டுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றில் வந்துட்டு ஆல்ரெடி துளசியோட விதைகள் வந்து தூவி விட்டுருந்தனால துளசி செடி வந்திருந்தது. அது பார்க்க அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதில் அப்படியே விட்டாச்சு. இன்னொரு பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மணி பிளான்ட் வந்துட்டு நான் தண்ணியில் போட்டு வளர்த்திட்டு இருந்தேன். அது வந்துட்டு ரொம்ப நல்லாமே வந்துட்டு வந்துருச்சு. சரி, அதையுமே மண்ணுக்குள்ளே வச்சு இனிமேல் கொடி மாதிரி கட்டி விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் வெத்தலை கொடியும் வந்துட்டு மேலே வரைக்கும் கட்டி விட்டு வச்சுருக்கேன். இது பார்க்க எனக்கு ப்ளசண்ட்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.